என்ன Prajin, உங்களோட பொண்டாட்டி ரொம்பவே கேவலமா நடந்துக்கிறாங்களேப்பா, நீங்க தான் ஒழுக்கம் அப்படிங்கிற மாதிரி கடந்து கூவிக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம கேங்குக்கு எதிராக அன்பு கேங்க உடைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்தீங்க. இவ்வளவு கேவலமா புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து கேம் ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேரையும் தான் இப்போ Bigg Boss ரசிகர்கள் வந்து கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கான முதல் promo வும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo ல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை பத்தி தான் காட்டியிருக்காங்க. அப்படி என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது Prajin, Sandra இந்த ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு குரூப்பிசம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த குரூப்பை உடைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி மாசா Bigg Boss வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க எதையாவது செஞ்சு கிழிச்சாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா எதையும் கிழிக்கல. அவங்கள பொறுத்தவரை தனியா ஒரு கேங்கை உண்டு பண்ணிக்கிட்டு அன்பு கேங்க்கு எதிராக நாங்க ஒரு கேங் உண்டு பண்ண போறோம், இப்படி பண்ணாதான் அன்பு கேங்கை உடைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரு கேவலமான கேம் பிளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேங்கை பார்க்கும்போது அதுக்கு அன்பு கேங் கூட பரவாயில்லப்பா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் Sandra, Prajin இவங்களோட கேம் பிளே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா நேத்துலாம் சாண்ட்ராவை பொறுத்தவரை அநாகரிகத்தின் உச்சகட்டமா பேசிட்டு இருக்காங்க. அதாவது கனி வந்து கிளவியான், இவங்க என்னமோ குமரியான், 16 வயசு குமரினி சாண்ட்ராவுக்கு நினப்பு. அவங்கள பொறுத்தவரை கனி வந்து என்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்கிறா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றா, அவளுக்கும் எனக்கும் ஒரே வயசா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதாவது ஒரு நபரை கிழவின்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது? கனிக்கு 40 வயசு ஆகுது, சாண்ட்ராவுக்கு 41 வயசு ஆகுது, பிரஜினுக்கு 42 வயசு ஆகுது. அப்படி இருக்கும்போது யாரு கிழவன் கிழவி? நீயும் உன் புருஷனும் தான் கிழவன் கிழவி. நான் சொல்லலப்பா, எங்களை பொறுத்தவரை எல்லாருமே Bigg Boss வீட்டுல ஒரு போட்டியாளர்கள் மட்டும்தான். ஆனா உங்களை பொறுத்தவரை நீங்க தரம் தாழ்ந்து நடந்துகிட்டு இருக்கும்போது உங்களோட தரம் என்ன அப்படிங்கிறதையும் பேசிதானே ஆகணும். 40 வயசான கனி கிழவி அப்படின்னு நீ சொன்ன அப்படின்னா 41 வயசான சாண்ட்ரா தான் கிழவி அப்படிங்கிறத நாங்க சொல்லதானே செய்வோம். இதுல கனிக்கு சப்போர்ட் பண்ணலாம் யாருமே வரலப்பா. கனிய முதல் வாரத்துல இருந்து யாருக்குமே பிடிக்காது. ஆனா நீங்கெல்லாம் நடந்துக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு கனி எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்னதான் இருந்தாலும் சாண்ட்ராவோட இந்த கேவலமான கமெண்ட்டுக்கு பல பேர் வந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம சாண்ட்ராவை பொறுத்தவரை போன வாரம் வீக்கெண்ட்ல ஒரு நடிப்பை போட்டாங்க பாருங்க, ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் அந்த அளவு செம ஆக்டிங்கை போட்டாங்க. அதாவது கேப்டன்சி டாஸ்க்ல நடுவராக இருக்கும்போது நான் வந்து ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தேன், பார்வதிக்கு நடந்தது அநியாயம் அப்படிங்கிற மாதிரி கண் கலங்கி VijaySethupathi முன்னாடி செம ஆக்டிங்கை போட்டாங்க. இதையும் மக்கு விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பார்த்து பாத்தீங்களா சாண்ட்ரா வந்து ரொம்பவே கவலையில இருக்காங்க, அந்த பயத்துல இருந்து இன்னும் வெளியே வரல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறதை பார்க்கும்போது ஏன் ஏன் இப்படி பண்ற, Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது Prajin வந்து என்னோட மச்சான், சாண்ட்ரா என்னோட தங்கை மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்புனீங்க. அதுக்காக இந்த அளவு முட்டு கொடுக்கணுமாயா? கேப்டன்சி டாஸ்க்ல பார்வதி வெளியே போகணும்னு சொன்னது கனி மட்டும் கிடையாது, சாண்ட்ராவும் சொல்லதான் செய்யறாங்க. சபரி வின் பண்ண உடனே அதை Bigg Boss கிட்ட அனௌன்ஸ்மெண்ட் பண்றதே சாண்ட்ரா தான். ஜெயிச்ச சபரிக்கு முதல்ல போய் வாழ்த்து சொல்றதும் சாண்ட்ரா தான். இப்படி எல்லா தப்பையும் பண்ணிட்டு எனக்கு எதுவுமே தெரியாது, பார்வதிக்கு இப்படி நடக்கும்போது நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதையும் பார்த்துக்கிட்டு விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சாண்ட்ராவுக்கு சொம்பு தூக்குறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம காண்டாச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் சாண்ட்ரா Prajin இவங்களோட கேம் பிளே படு கேவலமா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதாவது 40 வயசான கனி கிழவி அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. அப்போ 41 வயசான சாண்ட்ரா யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடோட முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தவரை இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. இந்த வார வீக்லி டாஸ்க்கை பொறுத்தவரை போட்டியாளர்கள் 3 அணிகளா பிரிக்கப்படுறாங்க. இதுல கிச்சன் டீமை பொறுத்தவரை கனி, சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, வியானா இந்த 5 பேருமே கிச்சன் டீம்ல இருக்கிறாங்க. கிளீனிங் டீமை பொறுத்தளவுல கமருதீன், விக்ரம், சுபிக்ஷா, Prajin, கெமி இந்த 5 பேருமே கிளீனிங் டீம்ல இருக்கிறாங்க. அதே மாதிரி வாஷ்ரூம் டீமை பொறுத்தளவுல சபரி, ரம்யா, எஃப்ஜே, அமித், வினோத் இந்த 5 பேருமே வாஷ்ரூம் டீம்ல இருக்கிறாங்க. அதாவது இந்த 3 டீமுகளுக்கு இடையில போட்டி. ஒவ்வொரு டீமும் அவங்களோட சேவைகளை எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறது தான் டாஸ்காவே இருக்குது. அதாவது பாத்ரூமுக்கு யாராவது போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிவப்பு கம்பளம்லாம் விரிச்சு பாத்ரூமுக்குலாம் அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல சாண்ட்ராவெல்லாம் எஃப்ஜே, சபரி இந்த 2 பேருமே தூக்கிட்டு போய் பாத்ரூமுக்குள்ள விடுறாங்க. இதை பார்க்கும்போது என்ன Prajin, உங்களோட ரத்தம் கொதிக்கலையா அண்ணா அப்படின்னு சொல்லி பார்வதி உங்க ஷோல்டர்ல கை வச்சதுக்கே பூமர் மாதிரி அந்த கத்து கத்திக்கிட்டு இருந்தீங்க. நான் ரொம்பவே உத்தம, எந்த பொண்ணையும் தொடமாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய சீன்லாம் கிரியேட் பண்ணீங்க. இந்த இடத்துல உங்க பொண்டாட்டியை 2 ஆண்கள் வந்து தூக்கிட்டு போறாங்களே, இது உங்களுக்கு கேவலமா தெரியலையா Prajin அப்படிங்கிற மாதிரி பாக்குற நமக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல அவங்க பண்ற சேவைகளுக்காக அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படுது. இதுல யாருக்கெல்லாம் அதிகப்படியான பாயிண்ட்ஸ் இருக்குதோ அவங்க எல்லாருமே அடுத்த வார தலைவர் போட்டிக்கு பங்கு பெறலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிச்சிருக்காரு. அந்த வகையில போட்டி போட்டுக்கிட்டு தான் அவங்களோட சேவைகளை கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல பல கோமாளி வேலைகளை பண்ணுவாங்க. என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த Prajin சாண்ட்ராவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே Bigg Boss வீட்டுல இருக்கிறதுல கிழவி யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.